வணக்கம் அன்பு நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு கிராமங்களில் ஒரு வாக்கு கூட பதிவாகல. அந்த கிராமங்கள் எந்த தொகுதிக்கு உட்பட்டது, அந்த கிராமத்தோட மக்களோட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். விருதுநகர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் எட்டு கிராமத்தினர் நடந்து முடிந்த தேர்தலை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருக்கிறார்கள். அவர்கள் அப்பகுதியில் செயல்படும் இறைச்சி கழிவு அரவை ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். விருதுநகர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட திருமங்கலம் சுற்றுவட்டார பகுதியில் தனியார் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் புகையால் சுகாதார கேடு ஏற்படுகிறது. எனவே தனியார் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என வலியுறுத்தி கிட்டத்தட்ட எட்டு கிராம மக்கள் ஒட்டுமொத்தமாக நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலை புறக்கணித்திருப்பது தேர்தல் அதிகாரிகளை அதிர்ச்சியடை வைத்திருக்கிறது. இது குறித்து கே sennampatti கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் பேசுகையில், ஆரம்பத்தில் உள்ளூர் வளர்ச்சிக்காக உர தொழிற்சாலை அமைக்கப் போகிறோம் என மக்களிடம் சொல்லித்தான் நிலம் வாங்கினார்கள். விவசாயத்திற்கு பயன்படும் வகையிலும் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்ற எண்ணத்திலும் உர தொழிற்சாலை கட்டுமான பணிகளுக்கு கிராம மக்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. கட்டடப் பணிகள் முடிந்த ஆலை முழுமையான செயல்பாட்டுக்கு வரும் முன்னரே மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலமாக தடையின்மை சான்றையும் தனியார் நிறுவனத்தினர் வாங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இதன் பிறகு முழு வீச்சில் ஆலை செயல்பாட்டுக்கு வரும்போதே கிராம மக்களுக்கு விவரம் தெரிய வந்தது. தினசரியும் லாரிகளில் இறைச்சி கழிவுகள் எங்கள் ஊர் வழியாக செல்லும் போது சகித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசும். இது மட்டுமல்லாமல் அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் அந்த ஆலையில் இருந்து வெளியேற்றப்படும் நச்சுப்புகை சுற்று வட்டாரத்தில் பரவி நெடி வீசுவதால் பலர் சுவாச கோளாறால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சமீபத்தில் அந்த ஆலையில் இருந்து வெளியேற்றப்பட்ட நச்சுப்புகை காரணமாக எங்கள் ஊரைச் சேர்ந்த சிலருக்கு சுவாச கோளாறு ஏற்பட்டு மயக்கம் அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். இது குறித்து அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் பலமுறை புகார் மனு அளித்திருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. அந்த ஆத்திரத்தில் தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு நள்ளிரவில் ஆலைக்கு இறைச்சி கழிவுகளை ஏற்றி வந்த லாரியை மடக்கி கிராம மக்கள் போராட்டம் நடத்தினோம். அதன் பிறகே எங்கள் பிரச்சனைகளை என்னவென்று காது கொடுத்து கேட்பதற்கு அதிகாரிகள் களம் வந்தனர். அப்போது பேசிய வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் எங்களை சமாதானப்படுத்த முயற்சித்தனர். ஆனால் தனியார் ஆலை நிர்வாகத்திடம் என்ன நடக்கிறது என ஒரு வார்த்தை கூட விசாரிக்கவில்லை. கிராம போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர அன்றிரவு ஆலையை மூடச் சொன்னார்கள். இனி ஆலை செயல்படாது எனவும் வாய் வார்த்தையாக எங்களுக்கு உறுதியளித்தார்கள். ஆனால் நாங்கள் யூகித்தது போலவே மறுநாளே அந்த ஆலை செயல்பாட்டுக்கு வந்தது. எனவே எங்கள் பிரச்சனையை அனைவரின் கவனத்துக்கும் எடுத்து செல்வதற்காக தேர்தல் புறக்கணிப்பு செய்ய முடிவெடுத்தோம். ஊர் மக்கள் ஒற்றுமையால் வாக்குப்பதிவு நாளன்று ஆலை மீதான எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்யும் பொருட்டு எங்கள் ஊரில் இருந்து யாரும் வாக்களிக்க செல்லவில்லை. இந்த தகவல் அறிந்த அதிகாரிகள் நேரடியாக எங்கள் கிராமத்திற்கு வந்து எங்களை வாக்கு செலுத்த கட்டாயப்படுத்தினர். ஆனால் நாங்கள் மறுத்துவிட்டோம். இனியும் எங்கள் கோரிக்கை மீதான நியாயத்தை அரசு புரிந்து கொள்ளாத பட்சத்தில் அனைத்து கிராம மக்களும் குடியுரிமையை விட்டுத்தர தயாராக உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேய்க்குளம் மற்றும் ஆவல் சூரம்பட்டி கிராமத்தினர் கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக எங்களுக்கு இந்த பிரச்சனை நீடிக்கிறது.
ஆலை முழுவீச்சில் செயல்படும் போது சுற்றுப்புறத்துக்கும் கிராம வளர்ச்சிக்கும் கேடு விளைவிக்கும் இது போன்ற இறைச்சி கழிவு ஆலைகளை இங்கு செயல்பட விடக்கூடாது என மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளித்தோம். ஆனால் மனு மீதான அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் பஞ்சாயத்தில் தீர்மானம் நிறைவேற்றியும் அதிகாரிகளிடம் சமர்ப்பித்தோம், அதற்கும் பலனில்லை. இந்த நிலையில் தனியார் ஆலைக்கு ஆதரவாக எங்களிடம் வந்து பேசும் அதிகாரிகள் பணம் எதிர்பார்த்து இதையெல்லாம் செய்கிறீர்களா என எங்களை அவமானப்படுத்துகிறார்கள். ஆலைக்கு எதிராக எவ்வித நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது என காவல்துறையினர் போனில் மிரட்டுகிறார்கள். ஆகவே எங்கள் பிரச்சனையை அதிகாரிகள் தீர்க்க முன்வராத நிலையில் மக்கள் மன்றத்தில் இதை எதிரொலிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தேர்தலை புறக்கணித்தோம். இறைச்சி கழிவு அரவை ஆலையில் இருந்து வெளியேறும் புகையால் பாதிக்கப்படும் மக்கள் கிட்டத்தட்ட எட்டு கிராமத்தைச் சேர்ந்த சோளம்பட்டி, மேலப்பட்டி, sennampatti, பேய்க்குளம், உன்னிப்பட்டி, ஆவல் சூரன்பட்டி, நல்லப்பநாயக்கன்பட்டி, மணிநகர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த அனைத்து மக்களும் ஒட்டுமொத்தமாக தேர்தலை புறக்கணித்தோம். இதில் sennampatti, பேய்க்குளம் ஆகிய இரண்டு கிராமத்திலும் ஒரு வாக்கு கூட பதிவாகவில்லை. பிற கிராமங்களில் ஆளுங்கட்சியின் வற்புறுத்தலால் ஒரு சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகள் பதிவாகியுள்ளன. திருமங்கலம் துணை காவல் கண்காணிப்பாளர் அருள் இது குறித்து பேசுகையில், சாலை மறியல் தொடர்பாக தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தும் முயற்சிகளை மட்டுமே காவல்துறையினர் செய்தோம். மற்றபடி கிராமத்தினரை மிரட்டவில்லை. போனில் அழைத்து மிரட்டுவதற்கு அதிகாரிகளுக்கு எந்த அதிகாரமும் வழங்கப்படவில்லை என சுருக்கமாக சொல்லி முடித்தார். திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் RPudhayakumar சென்னம்பட்டியில் செயல்படும் இறைச்சி கழிவு அரவை ஆலையை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி ஏற்கனவே மதுரை மாவட்ட ஆட்சியருக்கு இரண்டு முறை கடிதம் எழுதியிருக்கிறேன். மக்கள் விரும்பாத ஒரு ஆலை ஒரு இடத்தில் செயல்படுவது என்பது விரும்பத்தகாத ஒன்று. ஆகவே சென்னம்பட்டியில் செயல்படும் இறைச்சி கழிவு அரவை ஆலை அங்கிருந்து உடனடியாக அகற்றப்பட வேண்டும், ஆலை நிரந்தரமாக மூடப்பட வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கையும் கூட. மக்களுக்கு ஆதரவாக, அவர்களின் உணர்வுகளுக்கு ஆதரவாக எப்போதும் நானும் அதிமுகவும் துணை நிற்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தனியார் இறைச்சி கழிவு அரவை ஆலை உரிமையாளர் அலெக்ஸ் இது குறித்து பேசுகையில், மத்திய மாநில அரசுகளின் அனுமதியோடும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதித்துள்ள வரையறைகளுக்கு உட்பட்டும் இறைச்சி கழிவு ஆலை இயங்கி வருகிறது. இதற்கான அனைத்து ஆவணங்களும் என்னிடம் சரியாக உள்ளன. சென்னம்பட்டியில் எனது ஆலை செயல்பாட்டுக்கு வந்த பிறகு விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகத்துடன் போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத வகையில் இறைச்சி கழிவுகளை கொண்டு வந்து அரைத்து புரோட்டீன் பவுடர்களாக மாற்றம் செய்து வருகிறோம். இதன் மூலம் முன்னதாக வெட்ட வெளியில் கொட்டப்பட்டு வந்த இறைச்சி கழிவுகள் அனைத்தும் முறைப்படியான சுத்திகரிப்பின்படி மாசற்ற சூழல் சமநிலைக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதை அனைவரும் அறியலாம். ஆனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கும் ஒரு சிலர் என்னிடமிருந்து பணம் பறிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஊர் மக்களை ஆலைக்கு எதிராக தூண்டிவிட்டு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இருப்பினும் மக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளித்தும் நிலைமை மோசமாவதை கருத்தில் கொண்டும் கிராம மக்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் மூலம் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். கிராம மக்களின் சந்தேகம் தீரும் வரை ஆலையில் எவ்விதமான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டாம் எனவும் நான் ஊழியர்களுக்கு தெரிவித்திருக்கிறேன். ஆகவே ஆலையில் எவ்வித விதிமீறலும் இல்லை, ஆலையால் சுற்றுச்சூழலுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என நிரூபிக்கப்பட்ட பின்னர் மீண்டும் முழுவீச்சில் ஆலை செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை சமாதான கூட்டத்தில் கிராம மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் சென்னை மாசு கட்டுப்பாட்டு வாரிய உயர் அதிகாரிகள் குழுவினர் ஆலையில் வந்து ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பித்த பின்பு அரசு என்ன முடிவு செய்கிறதோ அதற்கு கட்டுப்பட்டு ஆலையை நடத்துவதற்கும் நான் தயாராக உள்ளேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. திருமங்கலம் கோட்டாட்சியர் சாந்தி சென்னம்பட்டியில் செயல்பட்டு வந்த இறைச்சி கழிவு அரவை ஆலை மத்திய மாநில அரசுகளின் முறையான அனுமதியுடனும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய தடையின்மை சான்றையும் பெற்றே இயங்கி வருகிறது. இது தவிர ஆலைக்கு கழிவுகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் பஞ்சாயத்து சாலையை பயன்படுத்துவதற்கும் தடையின்றி ஆலை செயல்படுவதற்கும் நீதிமன்ற உத்தரவை பெற்றிருக்கின்றன. எனவே சட்டப்படி ஆலையின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இந்த நிலையில் ஆலைக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தி வருவதால் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். ஆலையின் மீதான எதிர்ப்பு காரணமாக தேர்தலில் ஒரு வாக்கு கூட பதிவாகவில்லை என்ற விஷயத்தையும் அரசின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான சமாதான கூட்டத்தில் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு எட்டப்படும் என்று அவர் உறுதியாக கூறினார். இது குறித்து உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyin Selvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.